இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் சீமான் ஓப்பனா சொல்ல வேண்டியது இருக்குது. அதை மட்டும் சொல்லிட்டாருன்னா நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த டெட் பாடியை எடுத்து நாமளே எரிச்சிடலாம், சாம்பலை கொண்டு போய் பிஜேபி பெருங்கடல்ல நாமளே கரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்று, பிராமணர்கள் தான் இந்தியாவையும் இந்து மதத்தையும் ஆயிரம் ஆயிரம் வருஷமா கட்டி காப்பாத்துனவங்க. தொடர்ச்சியா இந்து மதமும் இந்தியாவும் இதே மாதிரி நல்ல விதமா இருக்கணும்னா நாம பிராமணர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்தே ஆகணும். அவங்க சொல் பேச்சை கேட்டு அவங்க கிட்ட கை கட்டி நின்று அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்கிறது மட்டும்தான் இந்தியாவும் இந்து மதமும் காப்பாற்றப்படுறதுக்கு இருக்கிற ஒரே வழி. ரெண்டாவது, சமீபத்திய வருடங்கள்ல இந்துக்களையும் இந்தியாவையும் முஸ்லீம்கள்ட்ட இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிறதுல மோடிஜிக்கும் பிஜேபிக்கும் பெரிய பங்கு இருக்குது. மோடிஜி மட்டும் இல்லைன்னா முஸ்லீம்கள்லாம் கூட்டா சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை இஸ்லாமிய நாடா இந்நேரம் மாத்திருப்பாங்க. ஸோ என்னைக்குமே இந்தியா இந்து நாடாவே நிலைச்சிருக்கணும்னா நாம மோடிஜியும் பிஜேபியும் ஆதரிக்கிறத தவிர வேற வழியே இல்லை. நாம ஓட்டுன்னு போட்டா அது பிஜேபிக்கு மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறது இந்த ரெண்டை மட்டும் சொல்லிட்டாருன்னா போதும். ஏன்னா இதை தவிர மீதி எல்லாத்தையும் அண்ணன் அழுத்தம் திருத்தமா ஆல்ரெடி பல தடவை சொல்லிட்டாரு. அதுலேயும் குறிப்பா இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் இவர்கள் ஐயர்கள் மிகவும் நல்லவர்கள், படித்தவர்கள், பண்பானவர்கள், அன்பானவர்கள், இவர்களிடம் நாம் பணிவுடன் மட்டும்தான் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா நெம்ப நெம்ப அழுத்தம் திருத்தமாவே சொல்லிட்டாரு. அதுலேயும் மேல் சாதிக்கார நாயிக, அந்த நாயிகைங்கிறத நல்லா அழுத்தி சொல்லணுங்கிறத விட நல்லா அழுத்தி ஐயர்கள் மிகவும் நல்லவர்கள், அவர்களிடம் நாம் அனுசரணையுடன் மட்டும்தான் நடக்கணுங்கிறத நல்லாவே அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. இதை பார்த்து நம்மூர் பிராமணாக்களே ஏகப்பட்ட பேர் பூரிச்சு போய் கிடக்குறா. என்னத்தை வளர்த்தான் இத்தனை நாள், நாமளும் தான் பல நாய்களை வளர்த்தான், எந்த நாயாவது இந்த நாய் மாதிரி விசுவாசமா இருந்ததா? நாயை நம்ம போடுற சோத்தை தின்னுபிட்டு நம்மளையே பிடிச்சி கடிச்சு வச்சதே தவிர இந்த மாதிரி விசுவாசம் காட்டின ஒரு நாயை நாம இது வரைக்கும் பார்க்கவே இல்லையே. என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல, இப்படி ஒரு நாய் நமக்கு வந்து சிக்கி இருக்குதே. அடுத்த ஜென்மத்திலையும் இந்த சீமான்கிற இந்த நாய் நமக்கு வாலாற்ற விசுவாசமான நாயாவே பிறக்கணும், நாம அதுக்கு சோறு போடுற எஜமானர்களாவே இருக்கணும் அப்படின்னெல்லாம் பல பிராமணாக்கள் அனுதினமும் ஆண்டவனிடம் பிரார்த்தனை நடத்துறதாலாம் செய்திகள் வருது. அண்ணனும் அனுதினமும் ஆட்டிக்கொண்டேதான் இருக்கிறார் வாளை. அந்த ஆட்டலுக்கு ஏத்த சிறப்பான சின்ன உதாரணம் தான் நொன்ன சமீபத்தில் போட்டிருக்கிற இந்த பிட்டு.
என்ன பார்ப்பன எதிர்ப்பு எப்படி வருது பாரு, இவன் ஈர்ப்ப தக்க வைக்கிங்க பாரு. நீ நல்லா கத்துக்கணும். உலகத்திலே கொடுமையான வன்முறை எது? இது கேள்வி, இது கேள்வி. ஒருவனை தாக்கினால் அவன் திருப்பி தாக்க மாட்டான், தாக்க முடியாது என்று தெரிந்து அவனை தாக்குவதாண்டா உலகத்திலே கொடிய வன்முறை.
அதுல என்ன பண்ணிட்டான், நூத்துக்கு மூணு பேரு பிராமணன். இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிட. இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடே ஆ திருடே ஆ திருடே.
கேட்டீங்களா நொன்னம் போட்டிருக்கிற பிட்டை? பிராமணர்கள்லாம் மூணு பர்சன்ட் மட்டுமே இருக்கிற அப்பாவிகளாம், நாமெல்லாம் முப்பது பர்சன்ட் இருக்கிற முரட்டு பசங்களாம். அவங்கள அடித்தா கூட அவங்களால திருப்பி அடிக்க முடியாதான், சப்போர்ட்டுக்கு யாருமே வரமாட்டாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு அனாதை ஸ்டேஜில் அவங்கெல்லாம் இருக்கிறாங்களாம். முப்பது பர்சன்ட் இருக்கிறதுனால நாம் யாரை வேணும்னாலும் ஏறி மிதிக்கலாம், எப்படி வேணாலும் யாரை வேணும்னாலும் அடித்து உதைக்கலாம்ங்கிற நினப்புல அவங்கள நாம் அடக்கி ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறோமா. இதை சொல்றாரு நொன்ன. என்னத்தை சொல்றது? இதுக்கெல்லாம் அழுகிறதா சிரிக்கிறதா, எதில் சிரிக்கிறது என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஆக்சுவலா இந்தியா ஒரு அதிசயமான நாடு. உலகம் முழுக்கவே மெஜாரிட்டிகளால தான் மைனாரிட்டிகள் ஒடுக்கப்படுவாங்க. அது இனத்தின் பேராலேயோ மொழியின் பேராலேயோ மதத்தின் பேராலேயோ இல்லை நிறத்தின் பேராலேயோ ஏதோ ஒரு அடையாளத்தின் பெயரால் நம்பர்ல அதிகமாக இருக்கிற மெஜாரிட்டிகள் அதே இடத்துல நம்பர்ல கம்மியாக இருக்கிற மைனாரிட்டிகளை அடக்கி ஒடுக்குவாங்க, ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்ணுவாங்க. இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பர்கள் மேல நிறவரி பிரச்சனை காலங்காலமாக இருக்குது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் அங்கொன்று இங்கொன்னுமா அந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்? ஏன்னா அங்கே வெள்ளைக்காரனுங்க நம்பரில் அதிகம், கருப்பனுங்க நம்பரில் கம்மி. ஸோ நம்பரில் அதிகமாக இருக்கிற வெள்ளைக்காரன் நம்பரில் கம்மியாக இருக்கிற கருப்பனை ஒரு மாதிரி ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்ணுறான். அதுவே சவுதி மாதிரியான இஸ்லாமிய நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுதியிலாம் பார்த்தீங்கன்னா சன்னி முஸ்லீம்ஸ் நம்பரில் அதிகம், சியா முஸ்லீம்ஸ் நம்பரில் கம்மி. ஸோ அவங்க இவங்கள அடக்கி ஒடுக்குவாங்க, ஒரு மாதிரி ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்ணுவாங்க. அதுவே அந்த பக்கம் மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற இன்னும் சில நாடுகளில் சியா முஸ்லீம்ஸ் நம்பரில் அதிகம், அவங்க மெஜாரிட்டி, சன்னிங்கிறவங்க மைனாரிட்டி. ஸோ அவங்க இவங்க மேலே ஆதிக்கம் செலுத்த முயற்சி பண்ணுவாங்க, பல சண்டைகள்லாம் நடக்கும். இதுவே பல கிறித்துவ நாடுகளில் முஸ்லீம்கள் மைனாரிட்டி, ஸோ அவங்க இவங்க மேலே டாமினேட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க, பல விதமான சிக்கல்கள் வரும். இவ்வளவு ஏன் இலங்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே என்ன பிரச்சனை? சிங்களவனுங்க நம்பர்ல அதிகம், சிங்கள பேரினவாதம்ங்கிறதே அதுதானே, அவங்க நம்பர்ல அதிகம், தமிழர்கள்ங்கிறவங்க நம்பர்ல கம்மி. ஸோ பெரும்பான்மை சிறுபான்மையை ஒடுக்குது. இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக குரல்கள்ங்கிறது காலங்காலமாக ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பல விதமான சட்டத்திட்டங்களை போட்டு அவங்களோட உரிமைகளை பாதுகாக்கிற விஷயங்களை உலகம் முழுக்கவே பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதையும் மீறி அடக்குமுறைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த சண்டைங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு வைங்க. இப்போ அப்படியே இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா இந்தியா ஒரு அதிசயம். இந்த புனிதமான பாரதம்ங்கிறது உலகத்திலேயே இல்லாத ஒரு அதிசயம். இந்த புனிதமான பாரதத்தில் மட்டும்தான் மைனாரிட்டிகள்கிட்ட மெஜாரிட்டிகள் இப்போ ஆயிரம் ஆயிரம் வருஷமா மண்ணு தின்னுட்டு கிடக்குறாங்க. மூணு பர்சன்ட் பிராமணர்களுக்கு தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் பிராமணர் அல்லாதவர்கள் கீழ் சாதியா இருக்கிறத இந்த புனிதமான பாரதத்தில் மட்டும்தான் மூணு பர்சன்ட் மேல் ஜாதி, தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் கீழ் ஜாதிங்கிற அந்த அற்புதமான செட்டப் இருக்கிறது நம்ம ஊரில் மட்டும்தாங்கிறேன். இதே ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிற கூத்துல எத்தனாயிரம் வருஷமா இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ சமீப நாட்களில் தான் கொஞ்சம் அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறையெல்லாம் கம்மியாக இருக்குது. ஏதோ நாமளும் அவங்களுக்கு சமமாலாம் நடமாட முடியுது. நொன்ன என்ன சொல்றாரு, அவங்கள நாம ஒடுக்குறோமா? என்னத்தை சொல்றது? நொன்னம் சொல்ற பீத்த கதை உண்மைன்னா இடஒதுக்கீடு கேட்டு அவங்க தானே போராடி இருக்கணும். தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் நான் பிராமின்ஸ் எங்கள் வேலை வாய்ப்புகளை அபகரிச்சுக்கிறாங்க, அரசியல் அதிகாரத்திலாம் அவங்களே வந்து உக்காந்துக்கிறாங்க, எங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ மூணு பர்சன்ட் இருக்கிற பிராமண மைனாரிட்டிகளான எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு அவங்கள கெஞ்சிட்டு கிடந்திருக்கணும். அவங்கள பெரிய போராட்டம் நடத்தி இருக்கணும். நூறு வருஷமா இங்க என்ன நடக்குது, அவங்ககிட்ட நாம தான் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறோம். யோ எங்களுக்கும் கொடுங்கயா, எல்லாத்தையும் நீயே வச்சுக்கிட்டா எப்படியே? நாங்க படிக்க வேணாமா? நாங்க அரசியல் அதிகாரத்தில் வந்து உட்கார வேண்டாமா? நாங்க சொகுசான வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? எங்களுக்கு அதை கொடுங்கயான்னு நாம மல்லு கட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்குது. அவ அப்படியே குழு குழுன்னு எப்பயும் போல அதிகாரத்துல சொகுசாதான் இருக்கிறா. நொன்ன இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னத்தை சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. உலகம் முழுக்க மைனாரிட்டிகள் தான் மெஜாரிட்டி கிட்ட இடஒதுக்கீடு கேட்பாங்க. இந்த இத்து போன ஊர்ல மட்டும்தான் மெஜாரிட்டி மைனாரிட்டி கிட்ட இடஒதுக்கீடு கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்குது. நொன்ன அதை அப்படியே மாத்தி உருட்டுறாரு. என்னத்தை சொல்றது? இந்த கொடுமையை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்தாவே போதும். அந்த அம்மாவுக்கு அரசியல்னாலும் என்னன்னு தெரியாது, எலெக்ஷன்ல நிக்கிறதுனாலும் என்னன்னு தெரியாது, ஓட்டரசியல்னாலும் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா அந்த அம்மா மூணாவது தடவையா யூனியன் கேபினெட் மினிஸ்டர் ஆயிருக்குது, ரெண்டாவது தடவையா கண்டினியூவா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட பிரதமர் போஸ்ட்டுக்கு நிகரான போஸ்ட் அது. அதுவே இந்த பக்கம் அண்ணாமலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் பாவம் கட்சியை வளர்க்கறதுக்கு படாத பாடுபடுறாப்புல, பேசாத பேச்சு பேசுறாப்புல, உழைக்காத உழைப்பெல்லாம் உழைக்கிறாரு. ஆனா அவரோட பதவிங்கிறது அந்த டுபாக்கூர் மாநில தலைவர் பதவியே இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குது. அந்த பக்கம் எல் முருகன் ஐயாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்லாம் என்ன மினிஸ்டரா இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியுமோ தெரியாதோ அப்படிங்கிற லெவல்ல தான் அவர் பொழப்பு இருக்குது. அந்த பக்கம் தமிழிசை அம்மாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அம்மா கட்சியில இருக்குதா இல்லையான்னு அந்த அம்மாவுக்கே தெரியுமோ தெரியாதான்னு தெரியாத அந்த லெவல்ல தான் இவங்க நிலைமையெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் கட்சிக்காகவும் அரசியலுக்காகவும் உழைக்கிறவங்க. இவங்களோட பதவி இன்னைக்கோ நாளைக்கோன்னு ஆடிக்கிட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியாத நிர்மலா சீதாராமன் கேபினெட் மினிஸ்டரா வரிசையா ஆகுறாங்களே, அது எப்படி? சிம்பிள். அந்த அம்மா அண்ணன் சொல்ற மாதிரி அந்த மூணு பர்சன்ட் என்னே கேட்க ஆள் இல்லாத பாவப்பட்ட பரிதாபப்பட்ட அந்த சாதியில பிறந்திருக்குது. அதுவே இந்த பக்கம் அண்ணாமலை, எல் முருகன், தமிழிசை எல்லாம் அந்த சாதியில பிறக்கல, அவங்கெல்லாம் அநியாயக்காரங்க. அதனாலதான் அவங்க பதவியெல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு ஊசலாடிட்டு கிடக்குது. என்னத்தை சொல்றது? அப்புறம் ஈழம் சம்பந்தமா நொன்ன புது கதை ஒன்ன சொல்லியிருக்கிறாரே, கேட்டு வந்துருங்க.
டேய், எங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்குடா, என் தலைவன்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. என்கிட்ட என்ன தெரியுமாடா, சாப்பாடு போட்டு சாப்பிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கான்னு கேட்பாரு. நல்லா இருக்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கா, இது அங்க போய் சொல்லணும் என்ன, அதுக்கு தாண்டா என்னை பக்கத்துல வச்சு என் தலைவன் படிப்பிச்சான். ஆமக்கறி அங்க போய் சொல்லு, வண்டிக்கறி அங்க போய் சொல்லு.
ஏண்டா இது நொன்ன எப்பயும் சொல்ற பீத்த பித்தலாட்ட கதை தான்டா, இதுல என்னடா புதுசா இருக்குதுங்கிறீங்களா? அதுதான் உங்களுக்கும் எனக்கும் உங்களோட பார்வைக்கும் என்னோட பார்வைக்கும் இருக்கிற வித்தியாசம்ங்கிறத. அதாவது நொன்ன என்ன சொல்றாருன்னா, இந்த ஆமக்கறி தின்னது உடும்பு கறி தின்னது இந்த பீத்த கதையெல்லாம் அவரா விருப்பப்பட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாதான். பெரிய அண்ணன் சொல்லி விட்டாராம், சின்ன அண்ணன் இங்க வந்து நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாராம். அதைத்தான் நொன்னை இப்படி உருட்டுறாரு. அதாவது இவர் ஈழத்துக்கு போனாராம், பெரிய அண்ணன் இவரை உட்கார வச்சு ஆமக்கறி உடும்பு கறி இட்லி கட்டி சட்னின்னு அத்தனையும் சமைச்சு பரிமாறினாராம். இவரும் வலிச்சு வலிச்சு நக்கிட்டு கை கழுவுனாராம். அப்புறமா இவர்கிட்ட அவரு சாப்பிட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சா, வலிச்சு வலிச்சு நக்குனியே அது நல்லா இருந்துச்சா, உள்ளங்கையில ஊத்தி உறிஞ்சியே அதெல்லாம் நல்லா இருந்துச்சான்னு கேட்க இவரும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல, அதுக்கப்புறமா இதை இத்தோட நீ மறந்துடக்கூடாது, அங்க தமிழ்நாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஊர் உலகத்துக்கே நீ இதை எடுத்து சொல்லணும்னு சொல்லி பெரிய அண்ணன் இவர்கிட்ட சொன்னாராம். அதனாலதான் இந்த பீத்த கதைகளை எல்லாம் இவரு நம்ம கிட்ட சொன்னாராம். இந்த மேட்ரு உண்மைன்னா பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் மாதிரியான ஒரு கேவலமான ஜென்மமே உலகத்துல கிடையாது. இப்போ நீங்க நண்பர்களோ சொந்தக்காரங்களோ உங்களை விருந்துக்கு கூப்பிடுறாங்க, நீங்களும் நம்பி போறீங்க. அங்க அவங்களும் உங்களை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, வகை வகையா பதார்த்தங்களை சமைச்சு போடுறாங்க, உங்களுக்கு நல்ல சுவையான சாப்பாட்டை பரிமாறுறாங்க, அப்படி கிடந்து உபசரிக்கிறாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டம் கடைசியா கை கழுவுனதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டது நல்லா இருந்துச்சா அப்படின்னு அவங்க கேட்க நீங்களும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல, இதை நீங்க இத்தோட விட்டுறக்கூடாது, வெளியில போய் ஊர் உலகத்துக்கே இந்த விஷயத்தை சொல்லணும்னு உங்களுக்கு சோறு போட்டவங்க சொன்னா நீங்க அவங்கள மனுஷனா மதிப்பீங்களா? மான மரியாதை சுயமரியாதை இருக்கிற எவனோ திரும்பவும் அவன் வீட்டுக்கு சாப்பிட போக மாட்டான். என்னடா இவன் கேவலம் கட்ட ஜென்மமா இருக்கிறான், சுவாத்தையும் போட்டுட்டு இந்த பீத்த பெருமையை போய் ஊர் உலகத்துக்கே சொல்லுன்னு சொல்றானே, இவன்லாம் மனுஷனா அப்படின்னு யோசிப்பீங்களா மாட்டீங்களா? திரும்பவும் சொல்றேன், மான மரியாதை இருக்கிற சுயமரியாதை இருக்கிற எவனோ அவன் வீட்டுக்கு திரும்பவும் சாப்பிட போக மாட்டான். பல பேர் அப்பயே பொழிச்சுன்னு மூஞ்சில காரி துப்பிட்டு வந்துருவான். ஐயோ நீ எல்லாம் ஒரு மனுஷனா, சோத்தை போட்டு இந்த பெருமையை போய் வெளியில சொல்ல சொல்றிய, நீ எல்லாம் மனுஷனா, உனக்கு விருந்தோம்பலாம் முதல்ல என்னன்னு தெரியுமா அப்படின்னு அங்கேயே கேட்டுருவான். இல்லைனாலும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில வந்து ஒரு நாலு பேர்த்துக்கிட்டையாவது புலம்புவான். உண்மையிலேயே நீங்க அவங்க உங்களை கவனிச்சது நல்லா இருந்துச்சுன்னா, நீங்க அந்த விஷயத்துல இம்ப்ரெஸ் ஆயிருந்தீங்கன்னா நீங்களே வாலண்டியரா உங்க நண்பர்கள் யாருக்கிட்டையாவது எப்பயாவது சொல்லலாமே தவிர அவங்க சொன்னாங்கன்னா அது அயோக்கியத்தனம். இப்போ ஹோட்டல் கடைக்காரங்க கூட அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா அந்த கடையில சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு நாம நாலு பேர்த்துக்கிட்ட போய் சொல்றது தான் ஒரு ஹோட்டலுக்கு உண்டான விளம்பரமே. இருந்தாலும் எந்த ஹோட்டல் முதலாளியும் நம்ம கிட்ட வந்து என் கடையில சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு நீ போய் நாலு பேர்த்துக்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லவே மாட்டாரு. ஒரு புத்திசாலித்தனமான ஹோட்டல் முதலாளி என்ன பண்ணுவாருன்னா, நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நேக்கா பக்கத்துல வந்து நின்று ஒரு மாதிரி நம்மளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாரு. அண்ணனுக்கு அதை கொடு இதை கொடு, குழம்பு ஊற்றும் போது அதில் நாலு பீஸை எக்ஸ்ட்ரா வைய, அதை கொண்டு வந்து கொடு இதை கொண்டு வந்து கொடுன்னு பேசி ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். கட்டம் கடைசியாக உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா சொல்லுங்கள், இதே மாதிரி டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு யார் வீட்லையாவது விசேஷம்னாலும் சொல்லுங்கள், இதே மாதிரி சிறப்பாக செஞ்சிடலாம். அப்படித்தான் அதிகபட்சமாக தன்னோட வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி பண்ணுவாரே தவிர இந்த மாதிரி கேவலமாலாம் யாருமே நடந்துக்க மாட்டாங்க. அவர் சொன்னாரா, இவர் வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காராம். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கவனிச்சிங்களா? அதாவது நொன்னனுடைய ஆமக்கறி கதை, உடும்பு கறி கதையெல்லாம் பல நூறு ட்ரோல் வீடியோக்களை ஆல்ரெடி மாறிடுச்சு. பல பேர் காலங்காலமாக ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தள்ளிட்டாங்க. அப்பெல்லாம் நொன்ன ஒரு தடவை கூட எங்கள் அண்ணன் சொன்னதுனால தான் நான் இதை சொன்னனே தவிர எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் அங்கே என்ன தின்ன, உடும்பு தின்னனா ஆமை தின்னனான்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் எனக்கு கிடையாது. எங்கள் அண்ணன் சொல்லி விட்டாரு, அதனால நான் இங்கே வந்து சொன்னேன். மற்றபடி நான் அங்கே என்ன தின்றுருந்தா உங்களுக்கு என்ன, நான் அங்கே அதை தின்னனா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வந்தது? அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்னு நொன்ன இது வரைக்கும் கேட்டதே இல்லை. இது கேவலப்பட்டு போன உடனே நொன்னனுடைய ஈழத்து பீத்த கதையெல்லாம் பித்தலாட்டம்னு கூமுட்ட தம்பிகளுக்கே ஒரு மாதிரி குத்து மதிப்பா புரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி அதை முட்டு கொடுத்த காப்பாற்ற முயற்சி பண்றாரு. நானா விரும்பி எல்லாம் ஒன்றும் சொல்லல, இது எங்க குடும்ப பழக்கம், அண்ணன் சொன்னாரு, தம்பி உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. நல்ல குடும்பம்டாது, ஏர்ல பூட்டின எருமை மாதிரியே ஒருத்தனை வலுக்கட்டாயமா உட்கார வச்சு சோத்தையும் போட்டுட்டு அந்த பக்கம் மஞ்ச பைக்குள்ள செருப்பை போட்டு சாணியில முக்கி அவனையே வெளுக்கிறதும் நொன்னம் சொல்ற இந்த பீத்த கதையும் ஒண்ணுதான். கேவலங்கட்ட எவனும் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். ஏன்டா தற்குறி தம்பிகளா, உங்க நொன்னனுக்கு தான் புத்திசாலித்தனமா பொய் சொல்லவே வல்லியே, அப்புறம் ஏன்டா கிடந்து இப்படி அவமானப்படுறாரு? புதுசு புதுசா பீத்த கதைகளை சொல்லி அவர் பித்தலாட்டத்தை அவரே அம்பலப்படுத்துறாரு. என்னடா இது கிறுக்குத்தனம்? எடுத்து சொல்லுங்கண்ணா. நே, நீங்க ஈழத்துக்கு போன கதையெல்லாம் நாங்க நம்புறோம்னே, நீங்க மேற்கொண்டு அது சம்பந்தமா எந்த கிளாரிபிகேஷனையும் கொடுக்க வேண்டாம்னே, நாங்க அத்தனையும் உண்மைன்னு நம்பி செட் ஆயிட்டோம், நீங்க அத்தோட விட்டுருங்கன்னு எடுத்து சொல்லி தொலைங்கடா. இல்லைன்னா உங்க நொன்னம் பேசுறது பித்தலாட்டம்னு உங்க நொன்னனே அம்பலப்பட்டு போயிடுவார் போலயே. அப்புறம் இன்னைக்கு ஈரோட்டில் இந்த நாம் தமிழர் கிறுக்கணுங்களுக்கும் அந்த பக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினருக்கும் ஒரு மாதிரி கைகலப்பு நடக்கிற மாதிரி வந்து கடைசி நேரத்தில் போலீஸ்காரங்களால் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. அவங்களுக்கு இந்த கிறுக்கணுங்களோட என்ன மல்லு கட்டுற வேலைன்னு தான் எனக்கு புரியலை. எனக்கு என்னமோ இவங்க தேவையில்லாமல் அந்த கிறுக்கு கும்பலுக்கு விளம்பரம் தேடி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது இந்த மாதிரி செயல்களை எல்லாம் பார்க்கும்போது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அடிதடி சம்பந்தமா நாம் தமிழர் தம்பிகள் சில பேர் வீடியோ இறக்கி விட்டுருக்குறானுங்க. அதில் அப்படியே அவனுக்கு பூரிச்சு கிடக்குறானுங்க. நாங்கள் பல நாள் எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம், நாம் தமிழர் கட்சியில் இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மண்ணாங்கட்டி பாசறை, மயிறு பாசறைன்னு பல பாசறைகள் இருக்குது. இது மட்டும் பத்தாது, நமக்கு அடிதடி பாசறைன்னு ஒன்று வேணும். நாம் தமிழர் அடிதடி பாசறைன்னு ஒன்று உருவாக்கினா மட்டும்தான் நாம் இந்த ஊரில் இந்த திராவிடர்களை எதிர்த்து அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே கிடந்தோம். ஆனால் அண்ணா அதை கண்டுக்காமையே இருந்தார்.
இன்னைக்கு எங்களுக்கே தெரியாம அந்த அடிதடி பாசறையை அண்ணன் களத்துல இறக்கி விட்டாரா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு நாம் தமிழர் தம்பிகள் அங்க அந்த தாப்பே தீக்கா காரங்களை மிரள விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. இந்த மாதிரி கிறுக்கணுகளை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த பக்கம் நொன்னனே மேடை போட்டு வெடிகுண்டை வீசுவன்லாம் பேசும்போதே அப்புறம் இவனுங்க அடிதடி பாசரின்னு ஒன்று வச்சாதான் இந்த ஊரை அடக்கி ஆள முடியும்னு பேசுறதுல எல்லாம் ஒரு ஆச்சரியமும் கிடையாது. கேன பயலுக்கு ஊர்ல கிறுக்கு பயதான நாட்டாமையா இருக்க முடியும். அப்படிப்பட்ட நொன்னனுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட கிறுக்கு கூந்தல் தம்பிகள் தான் இருப்பானுங்க. இருந்து தொலையட்டும், எக்கேடா கெட்டு நாசமா போகட்டும். மற்றபடி இந்த வெடிகுண்டு சம்பந்தமா விசிகா வன்னியரசு நேற்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை சொல்லியிருந்தாப்புல. அதாவது நாங்க வெங்காயத்தை வீசினா நீ வெடிகுண்டை வீசுவேங்கிற இல்ல, சரி நாங்க வெங்காயத்தை எடுத்துட்டு வரோம், நீ வெடிகுண்டை எடுத்துக்கிட்டு வா, முதல்ல நாங்க வெங்காயத்தை காட்டுறோம், நீ வெடிகுண்டை காட்டு, காட்டுறா நீ முதல்ல அப்படின்னு இருந்தாரு. கூடவே இந்த மாதிரி கேனத்தனமா கிறுக்குத்தனமா பேசணுங்கிறதுலாம் நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா என்ன பண்றது, சில நேரங்கள்ல கிறுக்கு கூந்தலானுகளை இந்த மாதிரி கிறுக்குத்தனமா எதையாவது பேசிதானே குழப்பி விட வேண்டியதா இருக்குது. அவனை மாதிரியே நம்மளையும் கிறுக்கனா பேச வச்சுட்டானே அப்படின்லாம் அழுது புலம்பி இருந்தாரு. அதையே தான் நானும் சொல்றேன், நாங்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு வரோம், உங்க நொன்னனை வெடிகுண்டை எடுத்துக்கிட்டு வர சொல்லுங்கடா விளங்காத கூமுட்ட தற்கூரி தம்பிகளா. அதே மாதிரி டிடிவி தினகரனும் நொன்னனை பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை கேட்டிருந்தாரு. அதாவது சீமான் இங்கிருந்து ஈழத்துக்கு ஆயுத பயிற்சி எடுக்க போனேன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாரு. ஆக்சுவலா அங்க தலைவர் சீமானுக்கு எதுக்காக ஆயுத பயிற்சி கொடுத்தாரு? தமிழ்நாட்டில் போய் எல்லாத்தையும் சுட்டு தள்ளணுங்கிறதுக்காக ஆயுத பயிற்சி கொடுக்கப்பட்டதா, இல்ல தனிநாடு கேட்டு இந்திய அரசை எதிர்த்து தனி தமிழ்நாடு கேட்டு நீங்க அங்க போய் போராடுங்க சீமான்னு சொல்லி அங்க தலைவர் இவருக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாரா? எதுக்காக சீமானுக்கு ஈழத்துல ஆயுத பயிற்சி கொடுக்க கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. இந்த கேள்விக்குண்டான விடை இருக்கிற தம்பிகள்லாம் கமெண்டில் வந்து கதறுவோம். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.